அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம், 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 வணக்கம். நம்ம 2026 புத்தாண்டு பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த புத்தாண்டில் எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், எந்தெந்த விஷயங்களில் நன்மையான விஷயங்களாக நடந்தேறும், எந்தெந்த விஷயத்தில் வந்து பாதகமாக இருக்கும், எதில் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும், இதை வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ விருச்சிக ராசி மற்றும் விருச்சிகம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த 2026 ஆண்டு முழுவதும் இந்த கோச்சார கிரகங்கள் எந்த விதமான நற்பலன்களை கொடுக்கும், பாதக பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொலியின் கடைசீட்டில் பாதக பலன்களையும் பார்ப்போம். காணொலியை முழுசா பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளுங்கள். சரியா? காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக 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 அவசியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஏன் அப்படின்னா உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகம்தான் உங்களுடைய அனுதினமும் அன்றாடமும் நடக்கக்கூடிய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்கிறது. அனுதினமும் தினந்தோறும் உங்களுடைய அணுவணுவான செயல்பாட்டுகளையும் நிர்ணயம் செய்வது, தீர்மானம் செய்வது உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அந்த கிரகம் உங்கள் சுயஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம் நன்மையானதாக, யோகமானதாக, அதிக சுபத்துவத்துடன் இருந்து உங்களுக்கு தசை நடத்தும் பட்சத்தில் அருமையான நற்பலன்கள் வந்து கிடைச்சிடும். இந்த 2026 ஃபுல்லாவே அற்புதமாக திகழும். மாறாக பாவப்பட்டு பங்கப்பட்டு சேராதவரோடு சேர்ந்து கொடியவர்களின் பார்வை பெற்று மிகுந்த பாவத்துவத்துடன் தசை நடத்தும் பட்சத்தில் கெடுபலன்களே வந்து சேரும். அப்ப 2026 சிறக்காது. அப்ப என்ன செய்யணும்? எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை வணங்குதல் வேண்டும். அவ்வாறு அந்த அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்க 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 அந்த கிரகம் சுபத்துவமாக மாறும், வலுப்பெறும். அந்த கிரகம் உங்கள் சுயஜாதகத்தில் எந்த பாவகத்தில் அமர்ந்திருக்கிறது அந்த பாவகம் வலுப்பெறும். அந்த பாவகம் வலுப்பெறும் பொழுது அதில் உள்ள நட்சத்திரங்கள் வலுப்பெறும். அதில் உள்ள நட்சத்திரங்கள் வலுப்பெறும் பொழுது அந்த நட்சத்திர அதிபதிகள் பலம் பெறுவார்கள். அப்போ அவங்க அந்த நட்சத்திர அதிபதிகள் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்களோ அந்த பாவகங்கள் வலுப்பெறும். அப்பா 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 ஜாதகமே வலுப்பெறும் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்போ தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் அட்லீஸ்ட் துன்பமாவது வராமல் இருக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்போ அந்த மாதிரி வணங்குனீங்கன்னா இந்த 2026 இப்போ சொல்றேன் பாருங்க, இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு அந்த பலன்கள் தான் உங்களை அட்சரம் பிசகாமல் வந்து சேரும். இந்த பலன் எப்படா அந்த 2026 கணிக்கப்பட்டது அப்படின்னா உங்களுக்கு சொன்னா புரியுமா இல்லைன்னு தெரியல, நான் ஜோசிக்காரங்களாம் தான் புரியும். என்னன்னா அந்த 12 மணிக்கு 31ஆம் தேதி நைட்டு 12 மணிக்கு அந்த 2026 பிறகுது இல்லையா, அந்த 12:001 செகண்டுக்கு வந்து அந்த நம்ம வந்து அந்த ப்ரிடிக்ஷனை வந்து எடுக்கும் பொழுது அந்த நேரத்தில் எந்தெந்த பாவகங்கள் பரல் கணிதம் மூலம் பலம் பெறுகிறது அது மூலிமா வந்து நம்ம வந்து எடுத்திருக்கிறோம். அப்போ என்ன நடந்தாலும் சரிங்க, கடைசீட்டில் எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது இந்த 2026 இப்போ சொல்ல போகிறது தான் மீதியாயிருக்கும் உங்களுக்கு, அதுதான் பேசும், அதனால தான் அதை எடுக்கிறது. அப்போ நெட் ரிசல்ட் அப்படின்னா இந்த எந்தெந்த பாவங்கள் வலுப்பெறுகிறதோ அதுதான் வந்து மீதியாயிருக்கும் உங்களுக்கு கடைசியில் நல்ல விதமாக. ஏன்னா நல்ல பரல்கள் இவை, கணக்கெல்லாம் போட்டதில் வந்து நல்ல பரல், கெடு பரல்களும் இருக்கிறது, நன்மையான பரல்களும் இருக்கிறது. இப்போ நன்மையான பரல்கள் மட்டும் போட்டு எந்த பாவகம் வந்து பலம் பெறுகிறது அப்படின்னு வந்து பார்த்து அது பிரகாரம் இந்த பலன்கள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ பலனுக்குள்ளே போவோமா? வாங்க போவோம். இந்த விருச்சிக ராசி மற்றும் விருச்சிகம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த 2026 முழுவதும் இந்த கோச்சார கிரகங்கள் எந்த விதமான நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா பாருங்க. உங்களுடைய லக்னம் விருச்சிகம் இல்லையா, விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், 5ஆம் இடம் பலம் பெறுகிறது. எவ்வளவு பெரிய புண்ணியம் பாருங்க. அந்த புத்தாண்டு பிறக்கிற நேரத்தில் 5ஆம் இடம் பயங்கரமா வலுப்பெறுது. அப்ப என்ன அர்த்தம்? 5ஆம் இடம் ஆகச்சிறந்த ஆள் மனது, உங்களுடைய ஆள் மனசு 5ஆம் இடம். அப்போ அந்த ஆள் மனசு வந்து திருப்தி அடையக்கூடிய பாக்கியத்தை புண்ணியத்தை கொடுக்கிறது. ஆள் மனசு வந்து திருப்தி அடைஞ்சிரும், ஏன்னா நல்ல பரல்கள் அது வந்து. அப்போ திருப்தி அடையுதுன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சகல விதமான விஷயங்களும் நன்மையாக நடந்தால்தான் திருப்தி அடைய முடியும். இல்லைன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இப்படி தூக்கி ஓரமாக இப்படி கழட்டிய தூரமாக சீப்போ அப்படின்னு வச்சுட்டு படுத்த உடனே தூங்கிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து திருப்திங்கிறது வந்து நிச்சயமாக உங்களுக்கு அருளப்படுகிறது. 5ஆம் இடம் ஆகச்சிறந்த அரசு.
அப்போ அரசு விரோத போக்கு மாறும். அரசால் கிடைக்கக்கூடிய நன்மைகள், அனுகூலங்கள் நிச்சயமாக உங்களை வந்தடையும். ஒரு சிலருக்கு அரசு வேலையே கிடைக்கும். நெட் ரிசல்ட்டுங்கிறது இதுதான், ஓகேவா? அரசு வேலையே கிடைக்கும். எந்த லக்னத்துக்கும் அஞ்சாம் இடம் வந்து வலுத்திருந்தா மட்டும்தான், அஞ்சாம் இடமும் சூரியனும் வலுத்திருந்தா மட்டும்தான் கவர்மெண்ட் செவ்வாயும் சேரும், குருவும் ஒரு சில பேர் சேர்த்துப்பாங்க. இவங்கெல்லாம் வலுத்திருந்தா மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் பாவகன் வந்துட்டா அஞ்சாம் இடம் வலுத்தா தான் அரசு காரியம் சக்சஸ் ஆகும், அரசு வேலை கிடைக்கிறவங்களுக்கும் கிடைச்சிரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு ஆழ்மன திருப்தி இல்லையா அந்த இடம், அப்போ காதல் வந்து உருவாகும். ஒரு சில பேருக்கு காதல் வந்து சுபத்துவமாக இருக்கும். காதலில் வந்து சக்சஸ் பண்ணுவீங்க. சில பேர் வந்து காதல் திருமணத்தை வந்து வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அது வந்து அருளப்படுகிறது. அப்புறம் குலதெய்வ கடனை தீர்ப்பீர்கள். குலதெய்வத்தின் அருள் உங்கள் மீது பலமாக கொட்டுகிறது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. இந்த அஞ்சாம் இடம் அதுவும் கூட. அரசியல்வாதிகள் ஏகோபித்த சாதனைகளை படைப்பார்கள். இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த எம்எல்ஏ எலெக்ஷன்லாம் வருது இல்லையா, பாருங்க, அரசியல்வாதிகள் நல்ல செல்வாக்கா வந்து வளம் வருவாங்க, வெற்றி பெற்றுருவாங்க. நிறைய விஷயத்துல நிறைய பணம் சம்பாதிப்பாங்க, திருப்தியா இருப்பாங்க, உயர் பதவி மேற்பதவி எல்லாம் வாங்குவாங்க. அரசியலில் ஆகச்சிறந்த முன்னேற்றம் கிடைக்கும். ஆகச்சிறந்த என்டர்டைன்மெண்ட், பொழுதுபோக்கு. ஒரு சினிமா பார்க்கணும்னா கூட அஞ்சாம் இடம் சப்போர்ட் இல்லாமல் கிடைக்காது, பார்க்க முடியாது. அப்போ பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், என்டர்டைன்மெண்ட்டு, இதில் எல்லாத்திலும் ரொம்ப மகிழ்ச்சி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். சுற்றுலா போகிறது, இது எல்லாமே நடக்கும் அந்த இடத்துல. திடீர் அதிர்ஷ்டம் அந்த இடத்துல உண்டு. ஆசை வந்து அந்த அஞ்சாம் இடமும் சேரும். அப்போ ஆசைகள் நிறைவேறும், திடீர் அதிர்ஷ்டங்களுக்கு குறைவு இருக்காது அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். இந்த அஞ்சாம் இடம் குலதெய்வம். அப்புறம் இயல், இசை, நாடகம், இது வந்து 2 3க்கும் வந்து பொருந்தும். அஞ்சாம் இடத்துக்குள்ளேயும் வந்து சாரி சாரி திட்டுறீங்களா? திட்டாதீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு நல்லதுதான் சொல்லிட்டு இருக்கேன். கலைத்துறை, இலக்கியத்துறை, நாடகத்துறை, சினிமா துறையில் இருப்பவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயம் அருளப்படுகிறது. ஐந்தாம் இடம் என்பது பார்த்தீங்கன்னா மனசுல வந்து ரொம்ப நாளாக தோன்றிய கேள்விகளுக்கு எல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா விடை கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கோங்க. அதை விடுத்தா அதை விடுத்தா 7ஆம் இடம் வந்து வலுப்பெறுது. அப்போ உங்களுடைய கணவன் அல்லது மனைவி இவங்க உங்களுக்கு பல தியாகங்களை செய்வார். முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு இந்த 2026 ரொம்ப அன்பு செலுத்துவாங்க உங்க மேல. ரொம்ப பாதுகாப்பா நீங்க வந்து உணர்வீங்க. ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு வருஷமா இந்த வருஷத்தை வந்து உணர்வீங்க. அந்த 7ஆம் இடம் என்பது மன்மதன் வரத்து. ஆண்களுக்கு ரதி வரத்து, பெண்களுக்கு மன்மதன் வரத்து. அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்களில் தடைகள் இருக்கும் பட்சத்தில் தடைகள் உடைபடும், தோஷங்கள் இருக்கும் பட்சத்தில் தோஷங்கள் விலகும், அல்லது திருமண பேச்சுவார்த்தை சூடுபிடிக்கும். இது சார்ந்த தடைகள் உடைபடும். கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். யார் யாரெல்லாம் இரண்டாவது குழந்தைக்கு காத்திருக்கிறீர்களோ அந்த பாக்கியமும் அருளப்படுகிறது. நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். ஆகச்சிறந்த நலம் விரும்பிகளாக அவர்கள் மாறுவார்கள். பார்ட்னர்ஷிப் தொழில் தொடங்கும் எண்ணம் மேலோங்கும். 2026 பார்ட்னர்ஷிப் தொழிலில் மிகப்பெரிய சக்சஸை கொடுக்கும். பார்ட்னர்ஷிப் தொழில் ஏற்கனவே நஷ்டமாகி கொண்டிருக்கும் பட்சத்திலும் அது லாபத்தை நோக்கி திரும்பும். ஞாபக மறதி இனிமேல் இருக்காது. மறந்து போக மாட்டீங்க. இவ்வளவு நாள் மறந்து மறந்து போயிட்டு இருந்தீங்கன்னா இந்த 2026 மறக்கவே மறக்காது. பழசெல்லாம் தோண்டி எடுத்து திட்டுவீங்க, பழசெல்லாம் தோண்டி எடுத்து அசை போடுவீங்க. ஞாபக மறதி வராது, இருக்காது. நல்ல சாப்பாடு கிடைக்கும், நல்ல சாப்பாடு நேரத்துக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த 7ஆம் இடம் என்பது பார்ட்னர்ஷிப் தொழில், அதுலேயும் வந்து சக்சஸ்ஃபுல் கொடுத்துரும். மனைவியின் சொத்து ஏதாவது வராமல் இருந்துச்சுன்னா அதுவும் வந்து கிடைச்சிரும். வெகுஜனர் மத்தியில் ஆகச்சிறந்த புகழ், கௌரவம், அந்தஸ்தை கொடுத்துவிடும். வியாபாரம் சூடுபிடிக்கும். 7ஆம் இடம் என்பது வியாபாரம் சூடுபிடிக்கும். மக்களை சந்தித்தல் இந்த 7ஆம் இடம். நீங்க யாரை முன்னாடி உங்க முன்னாடி யாராவது ஒருத்தர் நின்று பேசினாங்கன்னா கூட அவங்க வந்து 7ஆம் இடத்தை வந்து சாருவாங்க. இதுல என்னன்னா லக்னத்துக்கு 7ஆம் இடம் வந்து பாத்தீங்கன்னா அந்த தராசு மாதிரி ஏற்ற இறக்கம் இருக்கு இல்லையா? அப்போ இந்த 7ஆம் இடம் வலுப்பெறும் பொழுது இந்த வருஷமே வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல வலுப்பெறுது. அதனால உங்க லக்னத்துக்கு மிகப்பெரிய பரிகாரம் இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து தானாவே இயற்கையே வந்து பரிகாரம் வந்து கொடுக்குது. ஏன்னா லக்னம் வலுப்பெறுது, 7ஆம் இடம் வலுப்பெறதுனால இந்த பாக்கியத்தை வந்து கொடுக்குது. ஒரு சில பேர் லவ் பண்ணுவாங்க, லவ்ல வந்து சக்சஸும் பண்ணுவாங்க. இது மாதிரி எல்லாம் கூட நடக்கும். சுக்கிரன் அந்த இடத்துல வருவார். எப்படி பார்த்தாலும் ஒரு 6-8 மாசத்துல கண்டிப்பாக வருவார். அந்த இடத்துல வரும்பொழுது அந்த பாவகம் பலமாக இருக்கிறதுனால இது சார்ந்த விஷயங்கள் அன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஜரூரா நடக்கும் அப்படிங்கிறதையும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் 9ஆம் இடம் வலுப்பெறுதுங்கய்யா. அப்போ மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வந்து 9ஆம் இடத்துல இருக்கு. அப்போ அதிர்ஷ்டகரமான வருடமாக இது வந்து திகழும். உங்க அப்பாவை நீங்க வந்து நம்பினீங்கன்னா வந்து ஆகச்சிறந்த சக்சஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்பாவால் கிடைக்கக்கூடிய எல்லா விஷயமும் கிடைக்கும். சிவனோட அருள் வந்து நிச்சயமாக உண்டு. என்னடா கடக வீடு 9ஆம் இடமா வருது, அது கடகுக்கு வந்து பார்வதி அம்மா அப்படிம்பாங்க. அப்படி இல்லை, அது வந்து குருஸ்தானம். உங்களுக்கு குரு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா பார்வதி அம்மா, அதை விட்டுடுங்க. ஆனால் சிவனாலயத்தில் கால் வைக்கணும்னாலே அந்த 9ஆம் இடம் வலுத்தாதான் கால் வைக்க முடியும். அப்போ சிவனோட அருள் நிச்சயமாக உங்களுக்கு அருளப்படுகிறது. தந்தையின் சொத்து, தாத்தாவின் சொத்து கிடைக்காமல் இருக்கும் பட்சத்தில் அதுவும் வந்து கிடைக்கும். உயர் படிப்பு, மேற்படிப்பு, பட்டய படிப்புகளில் சிக்கல் இருக்கும் பட்சத்தில் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கும். அப்புறம் வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள் சார்ந்து போயிட்டு போயிட்டு வருது, ஒரு குத்தகை எடுக்கிறது, ஒரு பரிவர்த்தனை பண்ணுறது, கல்வியில் கற்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து சிறக்கும். வராத பணம் கைக்கு வரும். தந்தையின் உடல் நலம் தேரும். தந்தைக்கு பிணிகள் நீங்கி தெம்பாக வலம் வர வைக்கும். அப்புறம் இந்த 9ஆம் இடம் என்பது பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம் என்று அருளப்படுகிறது. எத்தனையோ பிறவிகளில் வந்து எவ்வளோ நன்மையாக பண்ணியிருப்போம். அது வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்னா இந்த 9ஆம் இடம் ஆக்டிவேஷன் ஆச்சுன்னா கிடைக்கும். அது வந்து புண்ணியமாக மாறி உங்கள் தலைமையில கொட்டும் பாக்கியமாக. அப்போது அந்த அந்த பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. அந்த இடத்துல சந்திரன் வரும்போதெல்லாம் இது வந்து நடக்கும் அப்படிங்கிறத வந்து கடக வீட்டுக்கு எப்பப்பெல்லாம் சந்திரன் வருதோ அப்போதான் நடக்கும். ரிஷபத்தில் போய் உச்சமாகறாரு அப்படின்னா இந்த பாக்கியம் வேலை செய்யாது. ரெண்டும் சேர்ந்து வேலை செய்யும், பாக்கியமும் 7ஆம் இடமும் சேர்ந்து வேலை செய்யும். ஆனால் இந்த இடத்துக்கு வரும்பொழுது தான் உங்களுக்கு வந்து அந்த பாக்கியம் வந்து இண்டிவிஜுவலாக வந்து கொட்டும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. 9ஆம் இடம் வலுப்பெறுவது, அதனால அப்பாவால் கிடைக்கக்கூடிய அத்தனை விதமும் வந்து கிடைக்கும். உங்களுடைய ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள், மூத்தோர்கள், கற்ற குரு போன்றோரின் ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். சரிங்களா? அடுத்து வலுப்பெறுவது வந்து 11ஆம் இடம். இந்த 11ஆம் இடம் ஆசை ஸ்தானம். அப்போ ஆசைகள் வந்து நிறைவேறும். அபிலாஷைன்னு சொல்லுவாங்க, இச்சைகள்னு சொல்லுவாங்க. ஆசைனாலே முடிஞ்சு போச்சு. அதில் என்ன இச்சை, அபிலாஷை? என்ன அபிலாஷை? இயற்கை தாங்க. ஒரு மனுஷனுக்கு வரக்கூடிய ஆசை இயற்கைக்கு மீறியதாக இருக்க போதா? இருக்க போகிறதே கிடையாது. அப்போ இயற்கையான விஷயம்தான் அந்த 11ஆம் இடம். ஆனால் அது வந்து மிகப்பெரிய சேமிப்பு ஸ்தானம். அந்த இடம் சொத்து பயங்கரமாக சேரும். மிகப்பெரிய சொத்துக்கள், தோட்டம் துறவுகள் வாங்குவதற்கான வாய்ப்புகளை வந்து கொடுக்கும்.
ஏழாம் இடமும் வலுப்பெறுது. ஒன்பதாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணம் கூட இருக்குது. அப்போது இரண்டாவது திருமணத்துக்கு யார் யார் வெயிட் பண்ணுறீங்களோ அந்த ஒன்பதாம் இடம் வந்து வேலை செய்கிறதுனால இரண்டாவது கல்யாணமும் நடக்கும். 11ஆம் இடம் வேலை செய்யுது, ஏழாம் இடம் வேலை செய்கிறதுனால ஒரு சில பேருக்கு காதல் மலரும், காதலில் வந்து வெற்றி கொள்வீர்கள். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, எதிர்பாலின நட்பு வந்து இனிமையாக இருக்கும். ஒரு ஆணாக இருந்தால் பெண் நட்பு மிக நெருக்கமான நட்பு வந்து கிடைக்கும். ஒரு பெண்ணாக இருந்தால் ஆண் நட்பு மிக நெருக்கமான நட்பு வந்து கிடைக்கும். நினைச்சாலே உள்ளுக்குள்ள ஒரு பட்டாம்பூச்சி பறக்குது பார்த்தியா, அந்த மாதிரி ஒரு உறவுகள் வந்து அமையும். இந்த 11ஆம் இடம் என்பதுங்க மிக முக்கியமாக என்னன்னா நோய் நிவர்த்தி. அப்போ உடல் பலம், தெம்பு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். தெம்பு, திராணி எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். அந்த அளவுக்கு வந்து அது வந்து கொடுத்துரும். உயர் பதவி, மேற்பதவி, பட்டய பதவியும் கிடைக்கும். தலைமை தாங்கும் தகுதியும் இதுக்குள்ள இருக்கு. அப்போ ஒரு 10 பேர் வச்சு வேலை வாங்குறது கூட நடக்கும். ஒரு 10 பேர் வந்து உங்க சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருது. அண்ணன், அக்கா, பெரியப்பா இவங்க சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். நிறைய டெபாசிட் பண்ணுவீங்க. ஆக மொத்தம் மிகப்பெரிய திருப்தி வந்து காத்திருக்குது. அதே மாதிரி 12ஆம் இடம் வலுப்பெறுதுங்க. இந்த 12ஆம் இடம் வலுப்பெறும் பொழுது தியானத்தில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை தொடுவீர்கள். வீட்டில் குண்டம் வளர்த்தல், யாகம் வளர்த்தல், அந்த என்னென்னமோ சொல்லுவாங்களே, புகை போடுவாங்களே அந்த ஐயருங்களாம், அந்த மாதிரி அதெல்லாம் கூட செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல சுபத்துவமாக மாறும். வீடு பேர் இல்லையா, அதனால புலிப்பாணி சொல்றாரு, என்ன சொல்றாரு? 12ஆம் இடம் பூமியை வலம் வருதல் அப்படின்றார். அப்போ வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, சத்தமா பேசினா இருமல் வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கிறேன். வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள் சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் சக்சஸ் ஆகுங்க. நீண்ட தூர பிரயாணங்கள், பக்தி மார்க்க பயணங்கள், யாத்திரைகள், சேது குளியல் சிறக்கும். வெளிநாட்டில் போய் அங்கேயே தங்கி நிரந்தரமாக வேலை செய்தல் சிறக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்யக்கூடிய ஜாம்பவான்கள் பல வெற்றிகளை குவிப்பார்கள். இந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு அந்த இடத்துல தொழில் பண்றது, இந்த இடத்துல வேலை செஞ்சு அந்த இடத்துல தொழில் பண்ணிட்டு இன்னொரு தொழில் ஸ்டார்ட் பண்ணி இந்த வேலையை வந்து விட்டுறது, ரெண்டு தொழில் பண்ணிட்டு இருக்கிறது, இந்த ரெண்டு தொழிலும் பண்ணிட்டு மூணாவது ஒன்று ஸ்டார்ட் பண்றது, அந்த பக்கம் போகாமையே இங்கே உட்காந்துட்டு அதில் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி அந்த பல தொழில் புரியுற செம்மையா இருக்கு இந்த விருச்சிக லக்னத்துக்கு. ஏன்னா இந்த 12 பாவகத்தில் இந்த துலாம் வீடு செம்மையாக பரல் வாங்குது, பயங்கர பரல் வாங்குது, பயங்கர வலு அப்படின்னா இந்த 2026லேயே வந்து பார்த்தீங்கன்னா துலாம் வீடு தான். அப்போது அந்த இடத்துல துலாம் வீட்டில் வந்து சனி பகவான் வந்து உச்சம். அப்போது நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்ட வருடமாக இந்த 2026 வந்து இருக்கும். நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்ட இதாக இருக்கும். சனி பகவான் யாரு? இப்படி தராசை தூக்கி பிடிப்பார், தூக்கி பிடிப்பார். ரெண்டு பேரையும் சமமாக மட்டும்தான் பார்ப்பார், ரெண்டு தட்டையும். நீ வந்து அவருக்கு உண்மையான அன்பு பாசம் அவர்கிட்ட தான் இருக்குது. உண்மையான தமிழுக்கும் அவர் தான் வந்து அதிபதி. இப்படி தராசை தூக்கி பிடிச்சி இங்கே ஒரு நாய்க்குட்டி, இதில் ஒரு நாய்க்குட்டி, ரெண்டு பக்கமும் நாய்க்குட்டி வச்சு அது தூக்கி பிடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டும் நாய்க்குட்டியும் ஒரே மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது. ஏதாவது ஒன்று இப்படி வெயிட் குறைஞ்சிட்டு இருந்துச்சு, குறைஞ்சிட்டு இருக்குது, கம்மியாகுது அப்படின்னா எது இழுக்குதோ அந்த நாய்க்குட்டியோட வால் வெளியில் நீட்டியிருந்தா கூட கட் பண்ணி இதில் தூக்கி போட்டுருவார். அந்த அளவுக்கு வந்து ஈவு இறக்கமெல்லாம் பார்க்க மாட்டார். நியாயம்னா நியாயம்தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான், ஆமாவா ஆமா, இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான் அவர். அந்த ஹேபிட் உள்ளவர். அந்த இடம் வலுப்பெறுது, அவர் உச்சமாகிற இடம் வலுந்து வலுப்பெறுது. அப்போது இந்த 2026 நியாயத்துக்கு கட்டுப்பட்ட இதாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து கொடுக்குது. அப்போது ஒன்றுக்கு மேற்பட்ட சகல விதமான தொழில் செய்பவர்களும் மிகப்பெரிய வெற்றியை தொடுவார்கள். அதே மாதிரி மருத்துவமனை மூலம் உங்களுக்கு ஏதாவது நோய் நிவர்த்தி உண்டாகணும் அப்படின்னா அதுவும் வந்து நடக்கும். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க ஹாஸ்பிட்டல் பக்கமாக இருக்கிறவங்க எல்லாமே நல்ல வளர்ச்சியை வந்து பெறுவாங்க. ஹாஸ்பிட்டலில் பக்கமாக என்னப்பா ஒரு டீ கடை வச்சுருக்கிற, இல்லைனா வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ஏதாவது ஒரு தொழில் பண்ணுற, இல்லை வந்து ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் உங்கள் வீடு இருக்குது, ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஒரு ஃப்ளாட் வாங்குறீங்க, அது வந்து பயங்கரமாக வந்து இந்த வருஷம் அந்த மாதிரி அமைஞ்சவங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும் இந்த 2026. நல்ல வெற்றியை வந்து கொடுத்துரும். சரியா? அப்புறம் அந்த 12ஆம் இடம் என்பது என்ன? தியானம், வெளிநாடு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர தீர்வு அதுக்குள்ளே இருக்குதுயா, நிரந்தர தீர்வு அதுக்குள்ளே இருக்கு. அப்போது கடன் நிவர்த்தி நிச்சயம் அந்த இடத்துல உண்டு. திருமண தடையும் அதுக்குள்ளே இருக்குது. அப்போ அந்த திருமண தடையும் உடைபடும். கடன் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு, பெரிய பெரிய கடன் இருக்கிறவங்களுக்குலாம் வழிகாட்டி விட்டுரும் இந்த 2026. தீர்த்து கட்டுவீர்கள் அந்த உங்களுடைய கடனை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஹாஸ்பிட்டலில் போய் ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் நீங்கள் அப்படின்னா இந்த வருஷம் அருமையான வருஷம். அப்படியேப்பட்ட மேஜர் இஷ்யூவையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அழகாக அசால்ட்டாக சால்வ் பண்ணிட்டு அழகாக வளம் வருவீங்க. அப்பேற்பட்ட பாக்கியத்தை வந்து கொடுத்துருது. இவ்வளோ விஷயங்களை வந்து கொடுக்கறதுக்காக காத்திருக்குது. தசா நடத்துகிற கிரகம் நல்லா இருந்தால் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத படித்து படித்து சொல்லிட்டேன் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்து என்னென்ன பாதக பலன்கள் வந்து வரும்னா, 10ஆம் இடம் வந்து அடி வாங்குதுங்க. 10ஆம் இடம் வந்து அடி வாங்குது. 10ஆம் இடம் அடி வாங்குது அப்படின்னா பரல் வந்து கணிதம் கம்மியாக இருக்கு, பரலே வாங்கலை. அப்போது இந்த 10ஆம் இடம் என்கிறது வந்து முட்டி. இப்போ இந்த 2026 வந்து பார்த்தீங்கன்னா முட்டி பிரச்சனை வந்து உங்களுக்கு அதிகமாகும். தொழிலில் வந்து ஏமாத்துவாங்க, வேலையாட்கள் சரியாக அமைய மாட்டாங்க. தொழிலில் வந்து தடைகள் தாமதங்களை சந்திக்க நேரிடும். தொழிலில் வந்து தொய்வு வந்து உண்டாகும். தொழில் சார்ந்த விஷயங்கள் இப்போதைக்கு 2026 சப்போர்ட் பண்ணாது. தசா நடத்துகிற கிரகம் சரியில்லைனா மட்டும்தான். அதை புரிஞ்சுக்கணும் நீங்க. புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதைக்கு இழுக்கு வரும், கவனம் தேவை. அப்புறம் இந்த பரதேசம் போகிறது, சாமியை வந்து ரொம்ப விரும்பி ஏற்றுக்கிறது, இதெல்லாம் கூட இதுக்குள்ளே இருக்கு. அப்போ அதுலேயும் பங்கம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த தத்து குழந்தை யாராவது தத்து குழந்தையை தத்து எடுத்திருந்தீங்கன்னா அவங்க கூட பிரச்சனை வந்து அதிகமாகும். அந்த குழந்தைக்கு யாரோட குழந்தைன்னு தெரிஞ்சு போயிடும். அதுவும் கவனமாக இருக்கணும். அந்த குழந்தைக்கு உண்மை நிலை வந்து அறிஞ்சிடும். அது வந்து அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில், அந்த தொழில் ஸ்தானம் அது, அதுலேயும் கவனமாக இருக்கணும். உயர் பதவி மேற்பதவி கிடைப்பதில் வந்து சிக்கல் உருவாகும், அதுலேயும் கவனமாக இருக்கணும். வேலை செய்கிறது கூட அந்த அளவுக்கு ஓரளவுக்கு அது வந்து வரும். அப்போ வேலையில் எதிரிகள் அதிகமாவாங்க, வேலை கிடைக்கிறதுல சிக்கல் உருவாகும், வேலை சார்ந்த தொந்தரவுகள் வந்து அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். வேலையை செய்யும்போது தப்பு தப்பாக செய்கிறது இதுவும் கூட வந்தாலும் நடந்தாலும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு எல்லாத்துக்கும் நிவர்த்தி அந்த 10ஆம் இடம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னத்துக்கு சிவனோட வீடு, சிம்ம வீடு அப்படின்னா அந்த அப்பனை போய் சந்திச்சிடணும். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா இந்த வருஷம் ஃபுல்லாகவே கம்பல்சரி அந்த அப்பனை பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகிடும். தசா நடத்துகிற கிரகம் நல்லா இருந்தால், நல்லா இல்லைன்னா மட்டும்தான் இந்த பிரச்சனை வந்து வரும். நல்லா இருந்தால் இந்த பிரச்சனை எறும்பு கடிச்ச மாதிரி கூட இருக்காது. ஆகச்சிறந்த முறையில் உங்களுடைய வாழ்க்கையை வந்து நகர்த்திடுவீங்க. அப்படியே சனி பகவானுக்கு சனிக்கிழமை ஆச்சுன்னா ஒரு எள்ளெண்ணெயில் தீபம் போட்டிங்கன்னா உங்களை வீழ்த்துவதற்கு இன்னொருவர் பிறந்து கூட வர முடியாது. தமிழ் நெஞ்சமே, அன்பு தமிழ் நெஞ்சமே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.